ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா biriyani 3kg biriyani எப்படி வீட்டிலே நம்ம பண்ணுறதுன்னு தான். அதுக்கு ஏற்றாப்புல நம்ம அந்த குவான்டிட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் வந்து நான் ரொம்ப மெல்லிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் வதங்கும் போது அது கூட ஒரு 4-5 பச்சை மிளகாய், நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால ஸ்பைசினஸ் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது நல்லா குழையிற மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து கறி வந்து ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே நான் வந்து ஊற வச்சுட்டேன். தயிர், அப்புறம் மஞ்சள்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா நான் என்ன பண்ணிட்டேன், ஊற வச்சுருக்கேன். அது நல்லா அதிலே வந்து ஊறிடுச்சு. தேவையான உப்பு போட்டு ஊற வச்சுட்டேன். ஸோ உங்களுக்கு என்னெல்லாம் ஸ்பைசி வேணுமோ அதை போட்டு நீங்கள் இந்த மாதிரி 1 ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்திங்கன்னா பிரியாணி செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இப்போ அந்த கறியை வந்து இதில் போட்டு லைட்டாக பரட்டி விடுறேன். ரொம்பலாம் இது பண்ணல, ஏன்னா ஏற்கனவே நல்லா ஊறிடுச்சு. ஸோ ரொம்ப கரண்டியை போட்டு இது பண்ணாமல் லைட்டாக பரட்டி விட்டுட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணுறேன், கொஞ்சம் ஆட் பண்ணுறேன், ரொம்ப இல்லை. உங்களுக்கு தேவையான ஸ்பைசஸ் நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து அந்த ஒரு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அந்த தண்ணியிலே அது வேகிற அளவுக்கு நம்ம மூடி வச்சிடலாம். அதே மாதிரி நான் குக் பண்ண ஆரம்பிக்கும் போதே வந்து பாஸ்மதி ரைஸை வந்து ஊற வச்சுட்டேன். அது கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஊறி இருக்கும். இப்போ அந்த ரைஸை எடுத்து நம்ம இதில் போட்டுட்டு லைட்டாக கிளறி விடுங்க, இல்லைன்னா உடஞ்சிரும். எப்போவுமே கரண்டி வந்து ரிவர்ஸில் வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா உடையாமல் இருக்கும். ரொம்பவும் கிளறக்கூடாது. போட்டு ஓரளவுக்கு அதை கொஞ்சம் லைட்டாக பரட்டி விட்டுட்டு நான் மூடி வச்சிடுறேன். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் தண்ணி ஆட் பண்ணுறேன். ஒரு கப் அரிசிக்கு வந்து 1.5 கப் வந்து பாஸ்மதி ரைஸ்க்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து ஆட் பண்ணுங்கள், தண்ணி அதிகமாக ஆகிடக்கூடாது, கம்மியும் ஆகிடக்கூடாது. ஸோ ஆட் பண்ணிவிட்டு அதை கொதிக்க விட்டுறேன். நல்லா அது கொதி வந்ததுக்கப்புறம் அதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணி மூடி போட்டு நான் அப்படியே விட்டுடுறேன். எப்போவுமே வந்து நம்ம நடுவில் நடுவில் அதை கிளறிட்டே இருக்கக்கூடாது. அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அரிசி வந்து உடஞ்சிரும். அதனால் அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணி கொஞ்சம் வற்ற ஆரம்பிக்கும் போது ரிவர்ஸில் கரண்டியை பிடிச்சிட்டு எப்போவுமே நேராக நம்ம அப்படி பண்ணும்போது அது வந்து அந்த அரிசியெல்லாம் உடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ரிவர்ஸில் வந்து சும்மா லைட்டாக 2 கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம மூடிடணும். அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் அதிகபட்சம். அதுக்கப்புறம் அந்த ஒரு 70% குக் ஆச்சுன்னா போதும், நம்ம தம் போட்டுடலாம். நான் வந்து அந்த மூடியை வந்து மேலே ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதை தூக்கி மேலே வச்சுட்டு அடுப்பை வந்து ஃபுல் சிம்மில் பண்ணிவிடுவேன். அது ஒரு 10 மினிட்ஸ் அதிலேயே அப்படியே குக் ஆகும். இல்லைன்னா அதிகமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிரும். அதை நீங்கள் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அது ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே அந்த ஒரு சூடுலேயே வந்து அது வெந்துடும் ஃபுல்லாக. ஸோ தம் போட்டு முடித்தோன்னா 10 மினிட்ஸ் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அதை அப்படியே ரிலாக்ஸ் ஆக விட்டுறணும். அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சூப்பரான பர்ஃபெக்ட் பிரியாணி ரெடி. என்ன தான் ஹோட்டலில் செஞ்சு சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் செய்கிறது மாதிரி வரவே வராதுங்க. குழந்தைங்களுக்கும் அதுதான் நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.